பைபிளை எப்படி படிக்கணும், எந்த முறையில் படித்தா பைபிள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்? ஸ்கூல் பிள்ளைங்க எடுத்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி படித்தா பிரயோஜனமாக இருக்குமா? இல்லை கடமைக்கு தினம் ஒரு அதிகாரம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி படித்தா பிரயோஜனமாக இருக்குமா? இல்லை ஒவ்வொரு வசனத்தையும் தேவன் அந்த வசனம் மூலமாக நமக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு ஆராய்ஞ்சி அப்படி படித்தா பிரயோஜனமாக இருக்குமா அப்படின்னு நிறைய டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கும். சில பேர் பைபிளை தினசரி வாசித்தா போதும் அப்படிங்கிற மனநிலையிலையும் இருப்பாங்க. ஆனால் பைபிளை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த முறை பிரகாரம் நாம் பைபிளை வாசிக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்களை தேவன் வெளிப்படுத்துவார். உதாரணத்துக்கு நாம் எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அன்றியும் சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை கேட்டு நீங்கள் விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. இந்த வசனத்தை நீங்கள் படிக்கிறீங்க. இந்த வசனத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல இந்த வசனத்தை யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வசனத்தை பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறாரு. யாருக்கு சொல்கிறாங்க அப்படின்னு ரெண்டாவது பார்க்கணும். எல்லா விசுவாசிகளுக்கும் இந்த வசனத்தை பவுல் அப்போஸ்தலன் எழுதியிருக்கிறார். அப்போ சொல்கிறது பவுலு. யாருக்கு சொல்கிறாரு? எல்லா விசுவாசிகளுக்கும், படிக்கிற அந்த நபருக்கும் அது பொருந்தும். இது எந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டது அப்படின்னா, அது பவுல் அப்போஸ்தலன் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த காலத்துக்கும் அந்த வசனம் நமக்கு பொருந்தி வரும். மூணாவது, இந்த வேத வசனம் நேரடியாக சொல்லப்பட்டிருக்கா, மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கா, ஓமையாக சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிற 3 கேள்விகளை நம்ம கேட்கணும். இந்த 3 கேள்விகளை கேட்குறப்ப இந்த வசனம் நேரடியாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஓமையோ மறைமுகமோ இல்லை. அதனால் இந்த வசனம் பவுல் அப்போஸ்தலன் சொன்னது யாருக்கு சொன்னது? இந்த வசனத்தை படிக்கிற நமக்கு சொல்லியிருக்காங்க. சொல்லப்பட்ட காலம் பவுல் அப்போஸ்தலன் வாழ்ந்த காலம். இது நேரடியாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு பெரிய சத்தியத்தை சொல்லுது. இப்போது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழிமுறை அப்படின்னு நாம் பெந்தகோஸ்தே சபையினர் கேட்டால், ஒரு மூத்த ஊழியர் வந்து தலைமையில் கை வச்சு ஜெபம் பண்ணால் தான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம், இல்லை ஒரு பெரிய காத்திருப்பு ஜெபக்கூட்டம் நடத்தி அது மூலமாக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம், அப்படி இல்லை ஒரு பெரிய கூட்டம் நடத்தி ஒரு பெரிய போதகர் வந்து ஒரு விசேஷ ஜெபம் செய்தால் அதன் மூலம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு 3 வழிமுறையில் வச்சுருக்காங்க. இந்த 3 வழிமுறைகளும் தப்பான வழிமுறை. நாலாவது ஒரு வழிமுறை புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு தேவன் கொடுத்திருக்கிறாருங்கிறது தான் இந்த வேத வசனம் தெளிவாக விளக்குது. இந்த வேத வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் விசுவாசிகளான போது, சத்திய வசனத்தை கேட்டு நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியானவரால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். நீங்கள் எப்போ வேத வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆகுறீங்களோ, ரட்சிக்கப்படுறீங்களோ, ஞானஸ்தானம் எடுக்கிறீங்களோ, அப்போவே உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வந்துடுறாரு. இது தனியாக ஒரு தடவை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேலே வரப்போகிறது கிடையாது. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்னைக்கே, நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்த அன்னைக்கே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்துடுறாரு அப்படிங்கிறத தான் இந்த வேத வசனம் சொல்லுது. அதனால் பைபிளை படிக்கிறப்ப 7 கேள்வி கேளுங்க. என்னென்ன கேள்வி? யார் எழுதியிருக்கா? யாருக்கு எழுதியிருக்கா? சொல்லப்பட்ட காலம் என்ன? நேரடியாக இருக்கா, மறைமுகமாக இருக்கா, உவமையாக இருக்கா? கடைசி கேள்வி, இந்த வேத வசனம் நமக்கு என்ன சொல்லுது? நமக்கு என்ன சத்தியத்தை சொல்லுது? நமக்கு என்ன பாடத்தை சொல்லுது அப்படின்னு இந்த 7 கேள்வியும் நீங்கள் வாசிக்கிற எந்த வசனத்துக்கும் அப்ளை ஆகும். அதன்படி நீங்கள் வேதத்தை வாசிச்சிங்கன்னா வேதம் உங்கள்கிட்ட நிறைய பேசும், தேவன் உங்கள்கிட்ட நிறைய பேசுவார். அது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை நிறைவாக இருக்கும். கிறிஸ்துவின் அனைத்து உபதேசங்களும் உங்களை வந்து சேரும். ரட்சிப்பில் நீங்கள் நிலையாக இருந்து ரட்சிப்பில் நிலை நின்று நீங்கள் பரலோக வாழ்வை அடைவீங்க. இப்படி வேதத்தை இனிமேல் படித்து பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றி.